சாற்று நீராண தீங்கின் நாடெல்லாம் திங்கள் உமாறி பெய்து தீங்கின்ற நாடெல்லாம் திங்கள் உமாறி பெய்து ஓங்கு பெரு செல் உடு ஓங்கு பெரு சென்னல் உடு கையலுகள் தேங்காதே போக்கே இருந்து பற்றி தேங்காதே போக்கே இருந்து சித்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் பெறுவோம் பசுக்கள் வாங்க பாசுரம் மூன்று ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி சிறுமியரே நம் பரந்தாமன் வாமன் அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன் அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராட செல்வோம் இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும் மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும் மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும் குவளை மலர்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கிக் கிடக்கும் வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான் திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம் அதனால் அதை உத்தம அவதாரம் என்று போற்றுகிறாள் பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுகிரகமாக இருக்கிறது இந்த பாடல் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது